வணக்கம். இன்னைக்கு வீடியோல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் உங்களோட கஷ்டத்தையும் உங்களோட வேதனையையும் தீர்ப்பதற்கு ஒரு அரிய கிரக சேர்க்கை தரார். இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்தும் எல்லாரோட வாழ்க்கையும் மாறப்போகுது. உங்களோட நீண்ட கால இரண்டு பிரச்சனையை கடவுள் சரி செய்ய போறார். அது எந்த ராசிக்குங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது எந்த ராசின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசிக்கு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து அஷ்ட மங்கள யோகத்தை தருகிறார்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசிக்கு இந்த அஷ்டமங்கல யோகம், அதுவும் குரு சுக்கிரனால் ஏற்படும் யோகம் விசேஷமான பலனை தரப்போகுது. உங்களோட நீண்ட கால இரண்டு தடையை, இரண்டு பிரச்சனையை உறுதியாக சரி செய்யும். அது எந்த பிரச்சனை அப்படிங்கிறதையும் நாம இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசியில நீங்க விசாக நட்சத்திரம், அனுஷம் அல்லது கேட்டை எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள், நான் சொல்ல போற பலனும் தீர்வும் நான் சொல்லக்கூடிய பரிகாரமும் உங்களுக்கு நூறு சதவிகித வெற்றியை தரும். நீண்ட கால சிக்கல், நீண்ட கால தடையில முதன்மையா இருக்கக்கூடியது ரெண்டு. ஒன்னு திருமண தடை, இன்னொன்னு கடன் பிரச்சனை. இதுல இந்த திருமண தடையையும் கடன் பிரச்சனையையும் நீக்குவதற்கு இரண்டு கிரகங்களின் ஆதரவு விருச்சிக ராசிக்கு அல்லது விருச்சிக லக்னத்துக்கு வேணும். ஒன்னு குருவின் ஆதரவு, இன்னொன்னு சுக்கிரனின் ஆதரவு. அப்ப இந்த குரு சுக்கிரன் ரெண்டும் ஒன்றாக இணையும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவிலான தடை நீக்கப்படும். சுக்கிரன் என்பவர் பனிரெண்டு ராசிக்கும் கலத்திரக்காரகன், உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதியும் அவரே. அப்ப அவர் மங்களத்தை குறிக்கக்கூடிய குருவோடு போய் இணைவு பெறும் பொழுது, குரு என்பவர் ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர். அப்ப திருமணமா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், காதணி விழாவா இருக்கலாம், அல்லது வீட்டில் நீங்க யாருக்காவது எந்த நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சி நடத்தணும்னாலும் அவங்களுக்கு குருவின் பார்வை அவசியம். அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறது வியாழ நோக்கு இருக்கா, குரு பார்வை இருக்கா, குரு பலன் வந்துருச்சான்னு. அப்படிப்பட்ட இந்த குரு சுக்கிரன் இரண்டு கிரகத்தின் பார்வையும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசியில விழுது. தனுசு ராசி தான் உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஒரு குடும்பம் அமையும், வாழ்க்கை துணை அமையும். இந்த கிரக சேர்க்கை வாழ்க்கை துணையை மட்டும்தான் அமைச்சு தருமானா, ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்தில் சிக்கல், வாழ்க்கை துணையோடு பிரச்சனை இருக்கு, நீதிமன்றத்துல ஏதாவது விவாகரத்து வழக்கு நடக்குதுன்னா அது கூட உங்களுக்கு சுமூகமாக முடிவடையும் ஒரு வாய்ப்பையும் இந்த கிரக சேர்க்கை தரும். இந்த குரு சுக்கிர சேர்க்கை உங்களுக்கு தரக்கூடிய இந்த அஷ்டமங்கல யோகம்ங்கிறது ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த அஷ்டமங்கல யோகத்துல நீங்க பிரார்த்தனை செய்யறீங்க திருமண தடைக்குன்னா எங்கே வழிபாடு செய்யணும்? கலத்திரக்காரகனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமியின் ஆலயத்துல மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்வதுதான் உங்களுக்கான தடையை நீக்கும். நீங்க ஏற்கனவே வரன் பார்த்தீங்க, ஏதாவது ஒரு வரன் ஃபைனல் ஆகி மண்டபம் பேசணும், பத்திரிக்கை அடிச்சோம், ஜவுளி எடுத்தோம், ஆனா நின்னு போச்சுன்னா நீங்க கவலையே படாதீங்க. இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கான தீர்வை தரும். நீங்க நிறைய வரன் பாக்குறீங்க, வரன் வீட்டுல பதிலே சொல்லல, இல்ல உங்க ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம், புணர்ப்பு தோஷம், என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, அல்லது உங்க ஜாதகத்துல குரு ராகு சேர்க்கையினாலேயோ, குரு கேது சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, அல்லது குரு சனி சேர்க்கை, சூரியன் சனி சேர்க்கை, ராசி அல்லது லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பது, ஏழாம் இடத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருப்பதினால் உங்கள் ஜாதகத்தில் தடை இருக்கு, அதனால தோஷம்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்யும் பரிகாரம் உங்களுக்கான நூறு சதவிகித தடையை நீக்கும், தாமதத்தை விலக்கும், குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கலை சரி செய்யும், கணவன் மனைவி சண்டையை சரி செய்து அவர்களோடு ஒரு அந்யோன்யம், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்தி தரும். அப்படிப்பட்ட அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த திருமண தடைக்கு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பெயர் என்னன்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதல்ல யாரு செஞ்சாங்க கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. முதன் முதலில் கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்கு இந்த ஹோமத்தை செஞ்சாங்க. இந்த ஹோமத்துல பார்வதி தேவியே பயன்படுத்திய மந்திரம் தான் இந்த ஹோமத்தின் மூல மந்திரமாக கொண்டு இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் இப்ப நடைபெறுது. இந்த ஹோமம் எங்க நடைபெறுது அப்படின்னா, இந்த கலத்திர காரகன் அப்படின்னாலே மகாலட்சுமின்னு சொல்லிட்டோம். அப்ப மகாலட்சுமிக்காக செய்யும் பரிகாரத்தை மகாலட்சுமியின் ஆலயத்துல செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டா உண்மையாலுமே நம்ம பாக்கியசாலிகள், உண்மையாலும் நம்ம அதிர்ஷ்டசாலிகள். தடையை தாமதத்தை உடனடியாக நீக்க கடவுள் வாய்ப்பு கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப இந்த பரிகார ஹோமம் இந்த ஆகஸ்ட் இருபதுக்குள்ள வரக்கூடிய பௌர்ணமியான ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு லக்ஷ்மிக்கு பிடித்த வெள்ளிக்கிழமையும் வருது. மகாலட்சுமிக்கு பிடித்த நாள் ரெண்டு, ஒண்ணு வாரத்துல வெள்ளிக்கிழமை, இன்னொன்னு மாசத்துல பௌர்ணமி, ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வருது. அன்னைக்கு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. உங்களோட குடும்பஸ்தானத்தை குரு சுக்கிரன் பாக்குறாங்க. இதை விட சிறந்த நாள் நம்ம வாழ்க்கையில அமையுமா? இந்த வீடியோவை முதல்ல நமக்கு ஏன் கடவுள் காமிக்கிறாரு? அப்ப இந்த திருமண தடையை நீக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, வாய்ப்பு கொடுத்துட்டாரு, தடையை நீக்கிறதுக்கான கதவை திறந்துட்டாரு. நம்ம இந்த பரிகாரத்துல கலந்துக்கிறதுக்கு நம்ம தான் முயற்சி எடுக்கணும். நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒரு முயல் ஆமை கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுல ஒரு கதையில பாத்தீங்கன்னா முயல் ஜெயிச்சிரும், ஆமை தோத்துரும், இன்னொன்னுல ஆமை ஜெயிச்சிடும், முயல் தோத்துரும். ஆனா முயலும் ஒரு கதையில ஜெயிச்சிருக்கு, ஆமையும் ஜெயிச்சிருக்கு. ஆனா முயலாமை எப்பவும் ஜெயிக்காது. அப்ப முயற்சி எடுக்க வேண்டியது உங்க கையில இருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வந்தப்ப நான் பரிகாரம் சொன்னேன். அந்த பரிகாரம் செஞ்ச நூறு சதவிகித நபர்களுமே அதிலிருந்து வெளியில் வந்தாங்க, கடனை முழுவதுமாக நீக்கி கொண்டார்கள்ங்கிறது நிறைய பேர் இப்ப வீடியோவை பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் கடனை தீர்க்கிறதுக்கு நான் சொல்ல போறேன். அது என்னன்னா, இதே மகாலட்சுமி ஆலயத்துல அல்லது எங்க மகாலட்சுமி ஆலயம் இருந்தாலும் அங்கே ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஆடி மாசம் நாலாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள நீங்க எட்டு தேங்காயை உடைச்சி தீபமேற்றி லட்சுமியை வழிபாடு செய்யுங்க. எப்பேற்பட்ட கடனும் நீக்கப்படும். கடனை கட்டல, வட்டி கூட கட்ட முடியல, கடன் உயர்ந்துகிட்டே வருது, வட்டி மேல வட்டி வருது, என்னால எதையும் செய்ய முடியல, கண்விழி பிதுங்கி போய் நிக்கிறேன், எந்த விதத்திலையும் கடன் கட்டுங்கிற நம்பிக்கையே இல்லைன்னா கூட சரி, இந்த ஒரு நாளை பயன்படுத்தி நீங்க போய் இந்த ஒரு நாள் வழிபாடு செய்யுங்க, உங்கள் கடன் உறுதியாக தீரும். அன்னைக்கே தீரலினாலும் கடன் நீங்கிடுங்கிற வழி கிடைச்சிடும். கடன் நீங்கிடுங்கிற நம்பிக்கையை உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி தருவாங்க. எப்படி கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்னனோ அதே போலதான் இந்த பரிகாரமும் வெரி வெரி பவர்ஃபுல். ஏதோ எட்டு தேங்காயில Guruji தீபம் போட சொல்றாரு அப்படின்னு நீங்க புறக்கணிக்கிறீங்க அல்லது நீங்க அலட்சியப்படுத்துறீங்கன்னா அதுல எனக்கு ஒண்ணும் நஷ்டம் இல்லை. ஆனா நீங்க இதை பயன்படுத்துறீங்கன்னா உங்க கடன் தீர்ந்துடும். உங்களுக்கு நீண்ட காலமா பணம் வரல, பண வரவுல சிக்கல், அல்லது உங்க நீங்க கொடுத்த பணம் வரல, தொழில்ல பணம் முடங்கி இருக்கு, வியாபாரத்துல கிரெடிட் அதிகமாயிடுச்சு, அல்லது சொத்து சிக்கல், அல்லது அடமான கடன்ல இருந்து பெருசா நான் வெளியில வர முடியல. நீங்க என்ன விதமான கடன்ல இருந்தாலும் சரி, எந்த பணம் எங்க போய் மாட்டி இருந்தாலும் சரி, நீங்க எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, யாருக்காவது கொடுத்துருக்கீங்க, அதுல இருந்து பணம் வரல, எம்எல்எம்ல பணம் போட்டோம் அல்லது ஷேர் மார்க்கெட்ல போட்டோம், நம்ம போட்ட நேரம் ஷேர் ஏறல, நீங்க எதுவா இருந்தாலும் சரி இந்த பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா லக்ஷ்மி அருமையான வாய்ப்பை தருவாங்க. இந்த நேரத்துல வழிபாடு செஞ்ச பிறகு உங்களுக்கு ஷேர் ஏறிடும். நீங்க எங்கேயாவது எம்எல்எம்ல பணம் போட்டு வரலையா, உங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைச்சிரும். சொந்தக்காரங்க கிட்ட நண்பர்கிட்ட அவங்க கஷ்டம்னு உதவணும், இன்னைக்கு உதவி செஞ்சது தப்பா போச்சு அப்படின்னு கூட நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்குமே பெரிய அளவுல காசு வரும். உங்களோட பணம் எங்க போய் மாட்டிருந்தாலும் வரும். சொத்து சிக்கி இருக்கு, அல்லது டாக்குமெண்ட் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தோம், மச்சனுக்கு கொடுத்தோம், மாமனுக்கு கொடுத்தோம், அண்ணனுக்கு கொடுத்தோம், தம்பி கொடுத்தோம், அல்லது மகனுக்கு கொடுத்தோம், ஆனா அவங்க அதை வந்து இப்ப கடனை கட்டாம சொத்து நம்மளது இல்லையேன்ட்டு அலட்சியமா இருக்காங்களா, இப்ப அவங்க வந்து கண்டிப்பா நீங்க சொல்றதை கேட்பாங்க. அதே மாதிரி உங்க நீங்க யாருக்காவது ஜாமீன் போட்டீங்க, கேரண்டி போட்டீங்க, அவன் பணம் கட்டல, இப்ப அந்த கடன் எந்த தலையில விழுந்து பற்றாக்குறைக்கு நான் தான் இப்ப அதை கட்டிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கும் கண்டிப்பா தீர்வு கிடைச்சிடும். அவங்க வந்து மனசாட்சிப்படி நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய மாற்றத்தை இந்த அற்புதமான நாள் உங்களுக்கு தரும். அப்ப திருமண தடையில நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து வாழ்க்கை துணை அமையல, ஜாதகம் பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிட்டோம், அல்லது வரன் வீட்டுல பதில் சொல்லல, அல்லது என்னமோ தெரியல ஏதோ ஒரு தோஷம்னு சொல்றாங்கன்னா நீங்க எந்த தோஷம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்திங்க. இந்த நாளும் அற்புதமா இருக்கு. ஏன்னா வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரதே அதிசயம். அதுவும் ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள். அப்ப மகாலட்சுமிக்கு பிடிச்ச வெள்ளி பௌர்ணமி, ஆடி வெள்ளி, அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு நாளாவும் இருக்கு. அப்ப லக்ஷ்மிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷ நாள்ல லக்ஷ்மி கோயில்ல செய்யற பரிகாரம் கலத்திரத்தை கண்டிப்பா அமைச்சு தரும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏற்கனவே பல பேர் பல லட்சம் பேர் இதுலதான் திருமண தடையை நீக்கியிருக்காங்க. அப்படி பிரசித்தி பெற்ற இந்த ஹோமம் இந்த கிரக சேர்க்கையில செய்யும் பொழுது நமக்கு திருமண தடை நீங்கிடும், கடன் கண்டிப்பாக குறைஞ்சிடும். நம்ம ஏற்கனவே ஏதாவது பரிகாரம் பண்ணியிருக்கோம், காளஹஸ்தியில, திருமணஞ்சேரியில, திருப்பாம்புரத்துல, பவானியில, அல்லது கொடுமுடியில, ராமேஸ்வரம், இல்ல எங்க போய் நீங்க பரிகாரம் செய்றீங்க, திரைக்கடையூர்ல போய் பண்ணிருக்கீங்க, ஆனா அந்த பரிகாரம் வேலை செய்யலீங்க. ஆலமரத்தை தாலி கட்டணும், அரச மரத்துக்கு தாலி கட்டணும், இல்ல ஆனா எல்லாமே செஞ்சோம், வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், ஆனா எந்த பரிகாரமும் வேலை செய்யல அப்படின்னா கவலையே படாதீங்க. கலத்திரக்காரகன் முன்னாடி போய் பரிகாரம் செய்யுங்க. கலத்திரக்காரகன் முன்னாடி பரிகாரம் செய்யும் போது கலத்திரம் அமையாம எப்படி போயிடும்? அதுலயும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. உங்க ராசிக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை தராங்க. குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் குருவும் சுக்கிரனும் பாக்குறாங்க. குரு தான் கட்டுக்கட்டான பணத்தை குறிக்கக்கூடியவர், தாலிய மஞ்சள் கயிறை திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை குறிக்கக்கூடியவர், பெரிய அளவுல பண வரவை தரக்கூடியவர். அப்ப கண்டிப்பாக நமக்கு பண வரவு வரும். ஏன்னா அங்க இருக்கிற குரு தன்னுடைய வீட்டை தான் பாக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனுசு ராசி, அதோட அதிபதியும் குரு பகவான் தான். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு வரும். ரெண்டாவது ரெண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானம், குடும்பம் அப்படின்னாலே நமக்கு கல்யாணம் ஆகணும், அல்லது பிரிந்த தம்பதி ஒன்று சேரணும், வாழ்க்கை துணையோட இருந்த பிரச்சனை சரியாகணும். அப்ப அந்த சிக்கலும் சரியாயிடும். அப்ப இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் இந்த கிரக சேர்க்கை பயன்படும். இந்த ஆகஸ்ட் இருபதுக்குள்ள ஒரே ஒரு பௌர்ணமி தான் வருது. அப்ப கண்டிப்பா அந்த பௌர்ணமியை நீங்க மிஸ் பண்ணாம பயன்படுத்திங்க. திருமண தடைக்கு இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்துக்கு வரீங்கன்னா கண்டிப்பா முன்பதிவு பண்ணிடணும். ஏன்னா கோவில்ல இட வசதி கம்மியா தான் இருக்கு. அதனால குறிப்பிட்ட அளவுக்கு வந்த உடனே முன்பதிவு நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி முதல்ல வரவங்களுக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில தான் அங்கே உட்கார வைப்பாங்க. அப்ப நீங்க முதல்ல பதிவு பண்ணீங்கன்னா ஹோம குண்டத்திட்டயே முன்னாடி உட்காந்துக்கலாம். கடைசியா பதிவு ஆகுறவங்க பின்னாடி தான் உட்கார முடியும். அதே மாதிரி நீங்க உட்கார்ந்து ஹோமம் பண்றீங்க, உங்களுக்கு லக்ஷ்மி மாலை ஒண்ணு கழுத்துல போடுவாங்க. இந்த மகாலட்சுமி மாலை போடுறது இந்த கோவில்ல பெரிய விசேஷம். ஏன்னா லக்ஷ்மியோட மாலை நம்ம கழுத்துல விழும் பொழுது நமக்கு கல்யாண மாலை உடனே கிடைக்குங்கிறதா ஐதீகம். அதனாலதான் இங்க கலந்துக்கிற எல்லாருக்குமே திருமண தடை நீங்கிடுது. இன்னொன்னு, அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா இருக்கக்கூடிய கோவில். அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஹோம குண்டத்தையும் சம்பந்தப்பட்ட நபரையும் பார்ப்பாங்க. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு நவகிரகத்துலதான் உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கும். குரு, ராகு, கேது, சனி, சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகத்தினால. அப்ப இந்த கிரகங்கள் ஹோம குண்டத்தையும் உங்களையும் பார்க்கும்போது உங்களுக்கான தோஷங்கள் நீக்கப்படும். அப்ப நவகிரக தோஷம் நீங்கி நவகிரகங்களின் வழியாக நல்ல ஆசி கிடைக்கும்.
அஷ்டலட்சுமியும் நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அஷ்ட ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் நமக்கு கிடைக்கும். களத்திர தோஷம், தார தோஷம், சர்ப்ப தோஷம் முழுமையாக நீங்கும். புணர்ப்பு தோஷம் கூட இங்கதான் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம், அற்புதமான ஆலயம். இந்த ஆலயம் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர்லையும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சி தாண்டி முப்பது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. முதலில் பதிவு செய்பவர்களுக்கு அடிப்படையில தான் அங்க உட்கார வைப்பாங்க. அப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிடுங்க. இந்த ஹோமத்துக்கு நேர்ல வந்து கலந்துக்கிறது தான் விசேஷம். ஏன்னா நம்ம தோஷத்தை, நமக்கான பிரார்த்தனையை, நமக்கான தேவையை நம்ம தான் கடவுள்கிட்ட கேட்கணும். நீங்க வந்து நேர்ல கலந்துக்கணும். திருமணம் ஆகாத நபர்கள் இல்ல ஒருவேளை நேர்ல வர முடியலங்கன்னா அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க அப்பா அம்மாவோ அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வந்து நீங்க ஹோமத்துல கலந்துக்கலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க எப்படி கலந்துக்கலாம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுல வாட்ஸ்அப்ல நீங்க யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்க ஜாதகத்தை அனுப்பிட்டு நீங்க முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தை ஆலய நிர்வாகம் சார்பா பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் வைப்பாங்க, லக்ஷ்மி கிட்டையும் வச்சு தோஷ நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு வழங்கப்படும். அது இன்னொரு வாய்ப்பு. அப்ப நேர்ல வந்து கலந்துக்கிறது விசேஷம். அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடலாம். இது எல்லாத்துக்குமே நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த எட்டு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வரக்கூடியவர்கள் முன்பதிவு செய்ய வேண்டியதில்லை. நீங்க வந்து கோவிலோட லொகேஷன் இதெல்லாம் ஏதாவது சந்தேகம் இருந்தா மட்டும் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க கோவில்ல கேளுங்க, அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இப்பவே முன்பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா கடைசி நேரத்துல போன தடவையே அப்படிதான் நிறைய பேருக்கு வந்து நமக்கு அனுமதி கொடுக்க முடியல. கடைசி நேரத்துல கூப்பிட்டவங்களுக்கு எல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்லிட்டோம். அதனால ஆலய நிர்வாகத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கிறதுனால குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் பதிவு எடுப்பாங்க. இந்த ஹோமத்தை நான் தான் முன்னின்று இந்த முறை நடத்தி வைக்கிறேன். அப்ப கண்டிப்பாக ஆலயத்துக்கு வாங்க, நம்ம எல்லோருமே நேர்ல சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அங்கே கோவில்ல என்னை சந்திச்சு நீங்க கேட்டுக்கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. உங்களுக்கு எந்த விதமான கடன் தீரணும்னாலும் நீங்க கமெண்ட்ல போய் கடன் தீரணும்னு போட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவு பண்ணிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுடுங்க. உங்களுக்கு திருமண தடையா இருக்கா? கண்டிப்பாக திருமணம் விரைவில் நடக்கணும் அப்படின்னு போட்டு அல்லது திருமணம் அமைய வேண்டும் போட்டு உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை பதிவிட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு போடுங்க. இந்த ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு இருக்கிறவங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு ஆலயத்துல கண்டிப்பாக அர்ச்சனை செய்யப்படும். நீங்க அந்த மாதிரி பதிவிடாதவர்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்யப்படாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையோ லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா அவங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கும் அர்ச்சனை செய்யப்பட மாட்டாது. ஏன்னா யாரு லக்ஷ்மியை விரும்புறீங்களோ அவங்களுக்கு தான் லக்ஷ்மியோட அனுகிரகம் வேணுங்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பையை நாம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அன்னைக்கு எம் முன்னிலையில தான் இந்த பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்யப்படும். அப்ப ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு கடன் தீரணுமா அல்லது திருமணம் வரன் அமையணுமா அப்படிங்கிறத போட்டு உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை இதுல நீங்க பதிவிட்டுடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளமாச்சாரிய Guruji. நன்றி, வணக்கம்.